ஹாய் நண்பர்களே, பாருங்கோ, இதுதான் வெல்லன் விநாயகர் ஆலயம் முன்பக்கம். இந்த கோபுரத்தை பாருங்கோ. இப்போ தான் எல்லாம் பெயிண்டிங் எல்லாம் முடிச்சு கும்பாபிஷேகம் எல்லாம் நடந்து எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. ஏற்கனவே முன்னம் உங்களுக்கு எடுத்து நான் மற்ற யூடியூப் சேனலில் போட்டேன். நான் இதில் வந்து முதல் முதலாக எடுத்து இப்போ தான் போடுறேன். இங்கே வந்து ஒரு பின்புறமான ஒரு பக்கத்தில் ஒரு நல்ல ஒரு அடர்த்தியான காடுகள், அந்த காடுகள் என்னன்னா பக்கத்தில் நல்ல குளம் ஒன்று இருக்குது. அந்த குளத்தின் அருகில் தான் இந்த பிள்ளையார் வந்து அமர்ந்திருக்கிறார். வடிவா பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க நண்பர்களே, என்ன ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்க. ஒரு பின்பக்க வீதியை பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து இந்த பக்கத்தில் நல்ல ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குது. இஞ்சால சைடில் வந்து ஒரு தரம் மதில் ஒன்றும் கட்டுற இல்லை. எல்லாம் பாருங்க, பூவரசியால் பச்சை பசுரி உண்டு எல்லா இடம் இருக்குது பாருங்க. எப்படி அழகாக இருக்குன்னு பாருங்க. இங்க இந்த பாதையை நீட்டாக பாருங்க நண்பர்களே, எப்படி ஒரு அழகான ஒரு இடத்துல இந்த வெள்ளன் விநாயகர் அமைஞ்சிருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. அங்கே வந்து பாருங்க, அதில் வந்து தொண்டர்கள் எல்லாம் நிற்கிறார்கள். இங்கே இனிதான் தொண்டர்கள் எல்லாரும் தொண்டர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த மழை வர்ற காரணத்தால் இங்கே இருந்து தட்டியை தான் போட்டு மேலே அனுப்புறது. அதாவது நாங்கள் தூக்கி மேலே போட போகிறோம். டைம் இருந்தால் உங்களுக்கு அதை எடுத்து காட்டுறோம். ஓகே பாய். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay bye.